வணக்கம் அன்பு நேயர்களே, தினம்தோறும் மிக அற்புதமான உங்கள் வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றக்கூடிய நல்ல தகவல்களை நேரலையிலையும் வீடியோலையும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விரைவில் குரு பெயர்ச்சி நடக்க இருக்குங்க. 12 ராசிக்காரர்களும் தன் வாழ்க்கையில் மாற்றத்தை எதிர்பார்த்து இருக்கிறது இந்த குரு பெயர்ச்சியில் தான். வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி ஜோதிடத்தில் மிகப்பெரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. இந்த குரு பெயர்ச்சி ஒருவருக்கு சாதகமாக அமைஞ்சிட்டா போதும், ஆண்டியாய் இருப்பவனும் அரசனாகி விடுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த 2024 நடக்க இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில என்னென்ன மாதிரி மாற்றங்களை கொடுக்க போகுது, பொருளாதார ரீதியாக இவங்க என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போறாங்க, வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறப்போகுது அப்படின்றத எல்லாமே தெளிவாக துல்லியமான கணிப்போடு பார்க்க போகிறோம். ஆகவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக பாக்கியசாலியாக தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டான பலனை இப்போ பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாவே நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, முன்கோபம் அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்திலையும் தவறு நடந்துடக்கூடாது, சரியான பாதையில் செல்ல வேண்டும். மற்றவர்கள் ஏதாவது தவறு செய்தால் சட்டுன்னு கோபம் வந்துடும், உடனே கோபத்தை காட்டிடுவாங்க. ஆனால் கோபம் இருக்கும் இடத்திலே குணம் இருக்கும் அப்படிம்பாங்க. அதுபோல தான் சிம்ம ராசிக்காரர்களிடம் அற்புதமான நல்ல நல்ல குணங்கள் இருக்கும். இது தெரிந்தவர்கள் இவர்களை விட்டு பிரியவே மாட்டார்கள், இவர்கள் அருகிலே தான் இருப்பாங்க. ஆனால் சிம்ம ராசியை புரிந்து கொள்ளாதவர்கள் நிச்சயம் சிம்ம ராசிக்கு எதிரியாக மாறிவிடுவார்கள். ஏன்னா இருக்கிற 12 ராசியிலே அதிக எதிரிகளை சம்பாதித்து வைப்பவர்கள் தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. ஏன்னா உண்மையாக இருப்பாங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுவாங்க, கோபத்தை வெளிக்காட்டிடுவாங்க. இது பலருக்கும் பிடிக்காது. அதனாலேயே ஆரம்பத்தில் நட்பு ராசியாக இருப்பவர்கள் கூட சிம்மராசிக்காரர்களை புரிந்து கொள்ளாதவர்கள் பின்வரும் நாட்களில் பகை ராசியாக மாறிவிடுவாங்க. சரி, இப்போ இந்த குரு பெயர்ச்சி சிம்மராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது ஜோதிடத்தில் நடக்கும் அரிய நிகழ்வுகளில் ஒன்று. ஒரு கிரகம் இடம் மாறுவது என்பது பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அதுவே அந்த கிரகம் குருவாக இருந்தால் பல்வேறு ராசிகளுக்கு விதவிதமான பலன்களை கொடுக்கும். குரு பார்க்கும் இடத்தை பொறுத்து சிலருக்கு நல்லதும் நடக்கும், சில கெட்டதும் நடக்கும், சிலருக்கு கலவையான பலன்களும் கிடைக்கும். குரு பெயர்ச்சி நடக்கும் போதெல்லாம் பல ராசிகளுக்கு வாழ்க்கை அப்படியே பாசிட்டிவாக மாறிடும் அப்படின்னே சொல்லலாம். பல திருப்பு முனைகள் உண்டாகி மிகப்பெரிய இடத்தை அடைந்து விடுவார்கள். ஜோதிடத்தில் சில கிரகங்களின் நகர்வு என்பது மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுதுங்க. அதிலும் சனி, ராகு, கேது, குரு பெயர்ச்சிகள் அதீத முக்கியத்துவத்தோடு இதை பார்க்கப்படுது. தற்போது மேஷ ராசியில குரு பகவான் பயணம் செஞ்சிட்டு இருக்காரு.
இவர் மே 1ஆம் தேதி ரிஷபராசிக்கு செல்கிறார். தற்போது பார்த்தீங்கன்னா மேசராசியில் இருக்காரு குரு பகவான். மே 1ஆம் தேதி ரிஷபராசிக்கு போறாரு. சரிங்களா? மே 1ஆம் தேதி நடக்க இருக்கும் இந்த மாற்றத்தால் பல ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ இருக்கு. அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுடைய பலன்களை இப்போ பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு வருகிறார். சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு. சரிங்களா? இதனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு பேசிக்காவே இந்த குரு பெயர்ச்சி பணவரவை அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கும். இந்த முறை சிம்ம ராசிக்கு 2, 4, 6 இடத்தில் பார்க்கிறார். இதனால பணம் 4 திசையிலிருந்தும் வந்து சேரும். நாலா பக்கமும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். அது வேலையிலேருந்து கிடைக்கக்கூடிய பணமாக இருக்கலாம், தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பழைய அதாவது பரம்பரை சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனையில் இருந்தால் சுமூகமாக முடிந்து உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு யோகமாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் பணவரவு சிம்மராசிக்காரர்களுக்கு அதிகரிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களிடம் இதுவரை கடன் வாங்கி கொடுத்தவர்கள், அதாவது உங்ககிட்ட கடன் வாங்கினவங்க உடனே திருப்பி கொடுத்துருவாங்க. இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு அதிக யோகங்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பிஸ்னஸ் மூலமாக திடீர் லாபத்தையும் பெறுவீங்க, அதற்கும் வாய்ப்பு இருக்குது. மாத ஊதியத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிற நபர்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சம்பளம் 2 மடங்கோ அல்லது 3 மடங்கோ உயரும். ஏன்னா இந்த 10ஆம் இடத்தில் குரு வருவதால் உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் லாபம் ரீதியாகவும் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய அமைப்பு தான் இந்த 10ஆம் இடம். அப்படிப்பட்ட இடத்தில் குரு பார்ப்பதால, குரு வருவதால உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும், பொருளாதார முன்னேற்றத்திற்கு உண்டான வாய்ப்புகள் உடனே நிகழும். இதை எல்லாமே நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. பிரச்சனைகள் தீரும். சரிங்களா? இந்த குரு பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு குடும்பத்தில் இருந்த மனசு தாபங்கள் தீரும். இது வரைக்கும் சண்டை பிரச்சனைன்னு யாராவது பேசாமல் குடும்பத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா இந்த முறை உங்களுக்கு மாறக்கூடிய இந்த கிரக நிலை மாற்றமானது நல்ல பலன்களை கொடுத்து குடும்பத்தை ஒன்று சேர்த்துருவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒன்றாயிருவீங்க. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும், சரியாகும். உங்கள் தங்கை அக்காவின் குடும்ப வாழ்க்கையில் இருந்த சில பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பீர்கள். ஆக மொத்தம் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியை தேடி தருவீர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ வந்த இந்த காலமானது அருமையான ஒரு காலம்.
சரிங்களா? இதுலேயே ஒரு ப்ளஸ் இருந்தால் அந்த இடத்துல சில மைனஸும் இருக்கும், அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இந்த குரு பெயர்ச்சி காரணமாக சில சில விஷயங்கள் நெகட்டிவாகவும் நடக்க வாய்ப்பு இருக்குது. 10ல் குரு இருப்பதால் அரசியலில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு, அதாவது எந்த பதவியில் இருக்கீங்களோ அதற்கு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் இருப்பவர்கள் வேலையில் கவனத்தோடு இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு வேலையில் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நிலம், வீடு, வாகனம் வாங்கும்போது ஆவணங்களை சரிபார்த்து வாங்க வேண்டும். விவகாரம் உள்ள நிலங்களை வாங்கக்கூடாது. ஏமாற்றம் அடைய வாய்ப்பு உள்ளதால் எதையுமே யோசித்து செய்யணும். எந்த ஒரு ரிஸ்க்கும் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாது. சரிங்களா? முக்கியமாக பணம் பரிமாற்ற விஷயத்தில் யாரை நம்பியும் அனுப்பக்கூடாது. நீங்கள் தான் எதுவுமே உங்களுடைய மேற்பார்வையில் தான் எதுவுமே நடக்கணும். சரிங்களா? அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த விஷயங்களை ரொம்பவே கவனமாக இருக்கணும். பரிகாரம் என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதற்கு பரிகாரம் திருச்செந்தூருக்கு போயிட்டு முருகனை வழிபடுங்க. திருச்செந்தூர் முருகன் மிகப்பெரிய மாற்றத்தை தருவார். இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் குடும்பத்தோடு போய் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வரீங்களோ உங்களுக்கு வரக்கூடிய இந்த guru peyarchi அற்புதமாக அமையும். பல நல்ல பலன்களை முருகன் தருவார். போயிட்டு வந்த உடனே, அதாவது திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுட்டு வந்த அடுத்த ஒரு வாரம் 10 நாட்கள்லேயே நல்ல செய்திகள் வந்தடையும். அது வேலை தொடர்பாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பர்சனலாக நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஏதோ ஒரு விஷயங்கள் வந்தடையும். ஆகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தை அற்புதமாக பயன்படுத்திக்கோங்க. குரு பெயர்ச்சியில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இன்னும் தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிக்காரர்களுக்கு உண்டான பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். ஆக மொத்தம் இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு 92% நல்ல பலன்களை பெறுவீர்கள். சரிங்களா? மீதி 8% கவனமாக இருக்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். தினந்தோறும் பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆன்லைனில் பல மணி நேரம் வீடியோக்கள், சாங்ஸ், காமெடின்னு பார்த்து நேரத்தை செலவிடுறீங்க நண்பர்களே. இதெல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது உங்களுடைய வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக அமையணும், இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து சந்தோஷமான ஒரு இடத்தை அடைந்து உங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதமாக அமைச்சுக்கணும்னு நினைப்பவராக நீங்கள் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வரக்கூடிய தகவல்களை அலட்சியப்படுத்தாமல் பார்த்தீங்கன்னாவே போதும். விரைவில் அனைத்து பிரச்சனைகள், கஷ்டங்கள், வறுமைகளும் தீர்ந்து கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை மிகவும் இன்பமயமான வாழ்க்கையாக அமைச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோக்கு ஒரு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.